வணக்கம். ஜோதிடர் சேலம் Umarani. இன்றைய பதிவு பெண்களால் லாபம் யாருக்கு அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாங்க. அதாவது என்ன அப்படின்னா, பெண்கள் வந்து பெண்கள் மூலிமா லாபம் அதிகமாக யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, அவங்களுடைய ஜாதகத்தில் சில கிரக அமைப்புகள்லாம் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து பெண்களால் லாபம் அதிகமாக கிடைக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு பெண்கள் சம்மந்தப்பட்ட பொருட்கள், அழகு சாதன பொருட்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி வந்துருங்க. அல்லது பெண்கள் சம்மந்தப்பட்ட ஆடை ஆபரணங்கள் இந்த மாதிரி விற்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வச்சு வியாபாரம் செஞ்சாங்கன்னா நல்லா அதிகமாக லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு அப்படின்னு வந்துருங்க. அதாவது பெண்களை வேலைக்கு வச்சு அவங்க அவங்க வந்து நல்லா சம்பாதிச்சு கொடுக்கக்கூடிய பெண்களாக அவங்களுக்கு இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு நல்ல பெண்களாக வேலை செய்யக்கூடிய பெண்களாக அமைந்து அவங்களுக்கு அவங்க மூலிமா லாபத்தை அதிகமாக ஈட்டக்கூடிய அமைப்பெல்லாம் அவங்களுக்கு வந்துருங்க. சரிங்களா? இந்த மாதிரி பெண்கள் மூலிமா லாபத்தை அதிகமாக ஈட்டக்கூடிய அமைப்பு. ஆனால் ஒரு சிலருக்கெல்லாம் பாருங்கள், வந்து திருமணத்துக்கு பிறகு மனைவி வந்ததுக்கப்புறம் நான் வந்து சொந்த தொழிலெலாம் செய்கிறாங்க, வியாபாரம்லாம் செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் அவங்களுக்கும் வந்து திருமணத்துக்கு பிறகு மனைவி அப்படின்னு வந்ததுக்கப்புறம் நல்லா வசதி வாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சி எல்லாம் அதிகமாக வரக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துடுது இல்லைங்களா? அந்த மாதிரி அமைப்பெல்லாம் வருது அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் பாருங்கள், இப்போ நான் சொல்லக்கூடிய கிரக அமைப்பு இருக்கும் பட்சத்தில் பெண்களால் அவங்களுக்கு வந்து அதிகமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்லாம் வந்துருங்க. ஒரு சிலருக்கு கூட பிறந்தவங்க சகோதர சகோதரிகள்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்க கூட வேலைக்கு வச்சுக்கிட்டு சொந்த தொழில் ஆரம்பித்தாங்கன்னா அவங்களுக்கும் பாருங்கள் நல்ல லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துருங்க. இந்த மாதிரி அமைப்பு கிரக அமைப்பு இருக்குங்க. பெண்கள் கூட இருந்தாங்கன்னா அல்லது பெண்கள் சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் விற்கிறாங்க அப்படின்னா நல்ல லாபத்தை அதிகமாக ஈட்டக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த ஜாதகருக்கு வருங்க. சரி, இப்போ பெண்களால் லாபம் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா எந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் நின்று, லக்னத்துக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் குரு பகவான் நின்று, லக்னத்துக்கு பத்தாம் அதிபதியோட சந்திர பகவான் இணைந்து அந்த லக்னத்துக்கு மறையாத ஸ்தானங்களில் பலம் பெற்று நின்றிருக்கும் அமைப்பு. இந்த கிரக அமைப்பு இருக்கும் பட்சத்தில் இவங்க யாராவது ஒருவர் சம்மந்தப்பட்ட திசை நடக்குது அப்படின்னா அந்த காலகட்டங்களை இப்போ நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் பெண்களால் அவங்களுக்கு அதிகமாக லாபத்தை வரக்கூடிய அமைப்பாகவே அந்த ஜாதகருக்கு இருக்குங்க. ஏதாவது ஒரு மூலியமாக அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். சரிங்களா? பெண்களால் லாபம் அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? இப்போது அந்த எந்த மாதிரி அமைப்பு இன்னொரு வாட்டி கூட சொல்கிறேன். அதாவது என்ன அப்படின்னா, அவங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் நின்று இருக்கணுங்க. எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் நின்றுருக்கணும். லக்னத்துக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் குரு பகவானும் நின்றிருக்கணும். லக்னத்துக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானாதிபதி பத்தாம் அதிபதியோட சந்திரன் இணைந்து அந்த லக்னத்துக்கு மறையாத இடங்கள் என்னென்ன, கேந்திரம் திருகோணம். கேந்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா ஒன்று நாலு ஏழு பத்தாம் இடம் கேந்திரமாக வருங்க. திருகோணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா ஒன்றாம் இடம் கேந்திரத்துலேயும் வரும், திருகோணத்துலேயும் வரும். அதாவது திருகோணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடம் திருகோணஸ்தானம். இந்த மாதிரி இடங்களில் வந்து கேந்திரத்திலையோ திருகோணத்திலோ பத்தாம் இடத்ததிபதியோட சந்திரன் இணைந்து பாதிக்கப்படாமல் இந்த அமைப்பில் நின்று இவங்க சம்மந்தப்பட்ட திசை அவங்க அந்த ஜாதகருக்கு நடக்குது அப்படின்னா இப்போ நான் மேலே சொன்ன அமைப்பில் கண்டிப்பாக அவங்கள அவங்களுக்கு வந்து பெண்களால் லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பாகவே அந்த ஜாதகருக்கு இருக்குங்க. சரிங்களா? இந்த கிரக அமைப்பு இருக்கணும். சரிங்களா? அவங்களுக்கு தாங்க அதிகமாக லாபத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு. இப்போ ஃபேன்சி ஸ்டோர் மாதிரி வச்சு, அதாவது அழகு சாதன பொருட்கள்லாம் வச்சு விற்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி பெ பெண்கள் வந்து வாங்கக்கூடிய பொருட்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அழகு சாதன பொருட்கள் அவங்க அதிகமாக வந்து அவங்கக்கிட்ட வாங்கி லாபத்தை அதிகமாக பார்க்கக்கூடிய அமைப்பாகவும் வந்துடும். துணி துணிக்கடை, பெண்கள் வாங்கக்கூடிய பெண்கள் சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் வச்சு துணிக்கடை மாதிரி வச்சு நடத்தினாலும் சரி, இந்த மாதிரி எது செஞ்சாலும் சரிங்க, பெண்கள் சம்மந்தப்பட்ட அமைப்பெல்லாம் நட இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பெண்களால் லாபத்தை அதிகமாக ஈட்டக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க இந்த கிரக அமைப்பு இருக்கும் பட்சத்தில். சரிங்களா? நன்றி, வணக்கம்.